அண்ணா உருவாக்கி இருமுறை கொள்கையால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இவ்வளோ பேர் படித்திருக்கிறோம். annamalai இவன் அவெல்லாம் இருக்கிறானே, இவெல்லாம் படிச்சான்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரலன்னா அவெல்லாம் மாடு மேய்ச்சிருந்திருப்பான். இந்த கோட்டால படிச்சு வந்தவன் தான் annamalai. அவன் எதிர்றான். இன்னைக்கு ஒன்று சொல்றேன், திமுக கிட்ட மோதனவன் பேசினவன் வேணாம், அதுக்கு மேல நான் சொல்ல விரும்புறேன். hindi பேசாத மக்கள் விரும்புகிற வரை ஆங்கிலம் நீடிக்கும் என்று நேருவையே உறுதிமொழி வாங்கிய கட்சி திமுக. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் தமிழருக்கு ஒரு ஆபத்தோ ஒரு பிரச்சனையோ ஏற்பட்டால் முதல் முதலில் குரல் கொடுக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்றைக்கு நேற்று அல்ல. பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து தொடர்ந்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே அண்ணா ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலில் நிறைவேற்றிய தீர்மானம் இருமொழி கொள்கை தீர்மானம். நான் இன்றைக்கு கேட்கிறேன், தமிழ்நாட்டிலே எந்த தேட்டரிலாவது இந்தி படம் ஓடுகிறதா? அதற்கு யார் காரணம்? திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய கடந்த காலத்தை தெரியாத காரணத்தினால் இந்தி படித்தால் என்ன என்று கேட்கக்கூடிய ஈன பிறவிகள், இழிபிறவிகள் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நடமாடிக்கொண்டிருக்கிற காரணத்தினால் இதை என்னை போன்றவர்கள் விளக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்திலே இந்திய போராட்டத்தில் கல்லூரி மாணவனாக இருந்தபோது ஈடுபட்டவர்களில் நானும் ஒருவன். அன்றைக்கு இருந்த நிலை என்ன, இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்ன? அண்ணா உருவாக்கி இருமுறை கொள்கையால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இவ்வளோ பேர் படித்திருக்கிறோம். இந்தி வந்தா என்னன்னு கேட்கிறானே, அவெல்லாம் இந்த நாட்டினுடைய வரலாறு தெரியுமா? அதில் குறிப்பா தமிழிசைன்னு ஒரு அம்மா, அது போய் தெரு தெருவாக கையெழுத்து வாங்குது மும்மொழி கொள்கை என்பது. நான் தாய்மார்களுக்கெல்லாம் சொல்கிறேன், அந்த அம்மா டாக்டர் படித்தாங்கல்ல, இங்கே கூட மாலதி டாக்டர் படிச்சிருக்கு. இந்த மாலதி டாக்டர் படித்ததுன்னு சொன்னால் அது கோட்டாவில் வந்தது. அது நன்றி கெட்டத்தனமா அந்த தமிழுக்கு ஆபத்து வருகிறது. எந்த தமிழால் மெடிக்கல் காலேஜில் கால் வைத்தாயோ அந்த தமிழுக்கே நீ துரோகம் செய்கிறாய் என்றால் உருப்படுவாயா?
நான் கேட்டேன் இந்த கேள்வி, இதுவரையிலும் பதில் வரல. சொல்லட்டும், annamalai இவன் அவெல்லாம் இருக்கிறானே, இவெல்லாம் படிச்சான்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரலன்னா அவெல்லாம் மாடு மேய்ச்சிருந்திருப்பான். இந்த கோட்டால படிச்சு வந்தவன் தான் annamalai. அவன் எதிர்றான். இன்னைக்கு ஒன்று சொல்றேன், திமுக கிட்ட மோதனவன் பேசினவன் வேணாம், அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. இதுகிட்ட மோதனவெல்லாம் தரமட்டமாக இருக்கிறான். இதை எதிர்த்து பேசியவனுக்கெல்லாம் சமாதி கட்டி பழக்கப்பட்ட கட்சி இந்த கட்சி. hindi பேசாத மக்கள் விரும்புகிற வரை ஆங்கிலம் நீடிக்கும் என்று நேருவையே உறுதிமொழி வாங்கிய கட்சி திமுக. பண்டார பரதேசி பையனோ ஒருத்தன் பார்லிமெண்ட்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நாகரிகம் என்றார். நேருவை கேட்டுப்பார் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன் களத்திலே இறங்கி விட்டான். இவ்வளவு நாள் இவ்வளவு கூட்டம் நான் பார்த்ததே கிடையாது. ஆளுங்கட்சியான உடனே எல்லாருக்கும் மத மதிப்பு வந்துருச்சு. ஆனால் மொழிக்கும் திமுகவுக்கும் ஒரு பிரச்சனை என்றவுடன் பார்த்தாயா இந்த கூட்டத்தை? இது ஒரு சாதாரண பருகூர்ல இந்த கூட்டம். tamilnadu பூரா எத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கான மக்கள் பயந்து போய் இன்னைக்கு பத்து முறை இல்லை நூறு முறை கூட மன்னிப்பு கேட்கிறேன்றான். இதுதான்டா mkstalin என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். உக்காந்த இடத்துல செஞ்சார் பார். நாற்பது எம்பிக்கள் என்ன செய்யறான்னு கேட்கிறான் இந்த எடப்பாடி. நீங்களும் தான் முப்பத்தொன்பது பேர், நாங்களாவது இருபது பேர் தான் திமுக எம்பி. முப்பத்தேழு பேர் இருந்தானுங்க. நான் இப்போ பார்லிமெண்ட்ல இருந்தேன். இந்த பதினாறு தம்பிதுரை என்னோட தான் வருவார், பேசுவார், நல்ல மனுஷன். ஒருத்தனும் பார்லிமெண்ட்ல போய் பேசுனது கிடையாது. ஆனால் திமுக சார்பில் ஏறத்தாழ இருபது இருபத்தோரு பேர் தான் இருக்கிறாங்க. ரெண்டு நாளா எம்பியே வந்து மந்திரிகள் பேச விடாமல் தடுத்துக்கிற சக்தினா அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியாவே பேச ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு மாநிலத்தில் இருக்கிற கட்சிகள் இந்த தொகுதி மறுவரை வந்தால் பாதிக்கப்படும். இந்த ஏழு மாநிலத்திலும் bjp இல்லாத ஆட்சி தான் நடக்கும். புரிஞ்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? கேரளாவில் கம்யூனிஸ்ட், தமிழ்நாட்டில் திமுக, ஆந்திராவில் தெலுங்கு தேசம். தெலுங்கு தேசம் கூட இப்போ நம்மளோட வந்துருச்சு, பாதி வழியில் இருக்குது. கொஞ்சம் உட்காந்து பேசினா சரியாயிடும். நம்ம ஊர் நாயுடுகள் அமிச்சா அந்த ஊர் நாயுடு சரியாயிடுவார், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு அடுத்து இருக்கிறது தெலுங்கானா, அதுக்கடுத்து ஒரிசா.